தேவைப்பட்டால் உச்சநீதிமன்றத்தில் நாம் ஹேபியஸ் கார்பஸ் மனு போடுவோம். ஆள்கொணர்வு மனுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஹேபியஸ் கார்பஸ் மனுவை நாங்கள் போட்டு அவரை பப்ளிக்கில் கொண்டாந்து ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுப்போம் அப்படின்னு சொல்லி கபில் சிபலும் சொல்லியிருக்கிறார். ஸோ இப்படி இந்த இடத்தில் எல்லாருமே வந்து ஒரு ஓப்பன்னஸே இல்லை, திறந்த இதாக இல்லை, எல்லாமே மூடு மந்திரமாக இருக்குது. அப்போ மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் பிடிக்கல அப்படின்னு சொன்னால் அது துணை குடியரசுத் தலைவர் பதவியாக இருந்தால் கூட அவரை ராஜினாமா பண்ண வச்சு ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணுற மாதிரி வீட்டுக்குள்ளேயே வச்சு மிரட்டி உட்கார வைப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இப்போ மக்கள் மத்தியில் கேட்கப்படுகிறது. இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அரசருக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னால் தூக்கி போட்டுருவாங்க. அது வேற முந்தின நாள் வேற பார்த்தீங்கன்னா நேற்று வேற ஒருத்தர் தலைமை மந்திரியாக இருப்பார். ராஜாவுக்கு அவரை பிடிக்கலன்னா மறுநாள் அன்றைக்கி நைட்டாக அவரை போட்டு தள்ளுவாங்க. கேட்டால் அவ்வளோதான், ராஜா தீர்ப்பு சொல்லிட்டாரு, வெட்ட சொல்லிட்டாரு, வெட்டிட்டோம் அப்படின்றவாங்க. அந்த ரேஞ்சுக்கு இது நடக்குதா? இப்போ இங்கே நடப்பது மக்களாட்சியா, மக்களாட்சி இல்லையா? மக்களாட்சினா தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவியில் இருப்பவர்கள் அந்த அதிகாரத்தை பெறுவது மக்கள் மூலமாகத்தான் பெறுகிறார்கள். தேர்ந்தெடுப்பது எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் சேர்ந்து தான் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு வச்சுப்போம். இப்போ அந்த எம்பிக்கள் பூரா சேர்ந்து தேர்ந்தெடுத்த ஒரு பதவி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவிக்கு சமமான ஒரு பதவி தானே. ஏன்னா அந்த எம்பிக்கள் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒருத்தரை தேர்ந்தெடுத்து துணை குடியரசுத் தலைவர்னு வைக்கிறாங்க. இவங்க ஒரே நைட்டில் அவரை கூப்பிட்டு மிரட்டி ரிசைன் பண்ண வைக்கிறாங்க. ரிசைன் பண்ண மறுநாள்லேருந்து அவர் எந்த இடத்துலையுமே சீன்லேயே அவைலபிள் இல்லை. அப்போ நடப்பது காட்டாட்சியா?